GV tour planners நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயஸ்ரீ. பயணங்கள் ஒரு புதிய கோணத்தில் வாழ்க்கையை காண வழிவகுக்கின்றன. புதிய இடங்களை பார்ப்பது மனதை வளப்படுத்தும். பயணம் செய்வதன் அவசியத்தை புரிந்து பயணிகளின் மனதிற்கு பிடித்தமான முறையில் சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லும் நமது GV tour planners Karnataka கோவில் சுற்றுலாவினை ஏற்பாடு செய்துள்ளனர். சிலிக்கன் வேலி என்னும் புனைப்பெயர் கொண்ட பெங்களூருவை தலைமையாய் கொண்டுள்ள கர்நாடக மாநிலம் தொழில்நுட்ப ரீதியில் வளர்ச்சி பெறுவதற்கு முன்பே தொன்மையான இடங்களையும் பல்வேறு கோவில்களையும் உள்ளடக்கியதாகும். இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகள் அமைந்துள்ள மாநிலங்களில் கர்நாடகாவும் ஒன்று. இத்தகைய வளங்கள் நிறைந்த கர்நாடக மாநில கோவில்களையும் சிறப்புமிக்க தலங்களையும் காண வழி செய்துள்ள GV tour பிளானர்ஸின் கர்நாடக கோவில் சுற்றுலா தொகுப்பினை பற்றி விரிவாக காண்போம். பயணிகளின் நலன் விரும்பிகளாக செயல்படும் GV tour planners குறைந்த செலவில் சுற்றுலா செல்ல வழிவகை அமைத்து தருகிறது. ரயில்களில் ஸ்லீப்பர் எனும் படுக்கை வசதி உள்ள பெட்டிகளிலும் தினசரி 3 வேளை உணவும் குடிநீரும் தங்குவதற்கு 3 நட்சத்திர ஹோட்டல்களிலும் குறிப்பாக தென்னிந்திய உணவுகள் கிடைக்கப் பெறும் வகையிலும் ஏற்பாடு செய்கின்றனர். GV tour பிளானர்ஸின் இந்த கர்நாடக சுற்றுலாவினை தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் இருந்து தொடங்க உள்ளோம். முதல் நாள் மதியம் 1:30 மணி அளவில் சென்னை சென்ட்ரலில் இருந்து கர்நாடகத்தில் உள்ள மங்களூரு செல்ல ரயில் ஏறுவோம். மேலும் இத்தொடர்வண்டியானது காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வழித்தடத்தில் செல்வதால் இடைப்பட்ட இந்த ரயில் நிலையங்களில் எது பயணிகளுக்கு வசதியாக உள்ளதோ அங்கு இறங்கிக் கொள்ளலாம். தமிழகம் திரும்பும் போதும் இந்த வழித்தடங்களிலேயே ரயில் வருவதால் இதில் எது வசதியோ அங்கு இறங்கி இல்லம் செல்லலாம். இரண்டாம் நாள் காலை 6 மணி அளவில் நாம் மங்களூரு சென்றடைவோம். மங்களூரு சென்றதும் அங்கு குளித்துவிட்டு காலை உணவை அங்கேயே எடுத்துக்கொள்வோம். பின் கட்டீல் துர்கா பரமேஸ்வரி கோவில் செல்ல உள்ளோம். கட்டீல் துர்கா பரமேஸ்வரி கோவில் செல்ல உள்ளோம். அருணாசுரன் என்னும் அரக்கன் பூவுலகில் பல தீமைகளை செய்து கொண்டிருந்தான். அவனிடம் இருந்து உயிர்களை காக்கும்படி தேவியை முனிவர்கள் வேண்டினர். அசுரனை சம்ஹாரம் செய்ய அம்பிகை மோகினியாக தோன்றினாள். அவளின் அழகில் மயங்கிய அசுரன் அம்பிகையை நெருங்க விரட்டிய போது அவள் நந்தினி நதியின் நடுவில் இருந்த பாறையின் பின் ஒளிவது போல் பாவனை செய்தாள். அருணாசுரன் அவளை பிடிக்க முயன்ற போது அன்னை வண்டு வடிவெடுத்து அசுரனை சம்ஹாரம் செய்தாள்.
மிகுந்த உக்கிரத்துடன் இருந்த அவளை சாந்தப்படுத்த எண்ணி முனிவர்கள் இளநீரால் அபிஷேகம் செய்தனர். உக்கிரம் தணிந்த அவள் நந்தினி நதியின் நடுவில் துர்கா பரமேஸ்வரி என்னும் பெயரில் கோவில் கொண்டாள். நதியின் மடியில் அம்பிகை தோன்றிய இடம் கட்டீல் எனப்பட்டது. கட்டீல் என்றால் மடி என்று பொருள். நதியின் மடியில் அம்மன் வீற்றிருப்பதால் கர்ப்பகிரகம் ஈரமாக இருப்பதுடன் பிரசாத குங்குமமும் ஈரமாக இருக்கிறது. பிறகு நாம் சண்டிகா துர்கா பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் செல்ல உள்ளோம். இக்கோவில் உடுப்பி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் துர்கா தேவியின் ஒரு வடிவமான சண்டி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலை கண்டபின் நாம் உடுப்பி கிருஷ்ணர் கோவில் சென்று காண உள்ளோம். உடு என்றால் நட்சத்திரம், பா என்றால் தலைவன். உடுபா என்பதே மருவி உடுப்பி என்றானது. சந்திரன் தனக்கு ஏற்பட்ட தோஷத்திற்காக 27 நட்சத்திரங்களுடன் இத்தல கிருஷ்ணரை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார். எனவே இங்குள்ள கிருஷ்ணன் நட்சத்திரங்களின் தலைவனாகவும் கிரகங்களின் நாயகனாகவும் கருதப்படுகிறார். 5 நிலை ராஜகோபுரம் உள்ள இக்கோவிலில் கிருஷ்ணர் மேற்கு பார்த்து அருளுகிறார். இவரை தரிசிக்க தெற்கு பார்த்த வாசல் வழியாக பக்தர்கள் செல்கின்றனர். கோவிலின் கிழக்கே மத்வாச்சாரியார் உண்டாக்கிய தீர்த்த குளம் ஒன்று உள்ளது. இது மத்வ புஷ்கரிணி என்று அழைக்கப்படுகிறது. இத்தல கிருஷ்ணர் ருக்மணியால் பூஜிக்கப்பட்ட சாலக்கிராம கல்லினால் ஆன திருமேனி கொண்டவராவார். ஒரு முறை ருக்மணிக்கு பகவான் கிருஷ்ணர் பாலகனாக இருந்தபோது எப்படி இருந்தார் என்று பார்க்க ஆசைப்பட்டார். தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து தன் ஆசையை கூறினாள். விஸ்வகர்மா கிருஷ்ணர் சிலையை உருவாக்கினார். ருக்மிணிக்கு பின் பாண்டவர்களுள் ஒருவரான அர்ஜுனன் இவரை பூஜித்தார். உடுப்பி கிருஷ்ணரை தரிசித்த பின்னர் ஆனைக்குடே சென்று மதிய உணவு எடுத்துக்கொண்டு ஆனைக்குடே கணேஷ் கோவிலுக்கு செல்ல உள்ளோம். உடுப்பி மாவட்டத்தில் குந்தபுரா என்னும் ஊரில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஆனகுடே என்னும் கிராமம். ஆனை என்றால் யானை, குட்டே என்றால் குன்று. இங்கு யானை முகம் கொண்ட விநாயகர் வணங்கப்படுகிறார். கர்நாடகத்தின் 7 முக்தி ஸ்தலங்களில் ஒன்றாக ஆனகுடே விநாயகர் கோவில் உள்ளது. ஆனகுடேயானது கும்பாக்ஷி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனகுடே கிராமத்தின் வறட்சி நீங்க அகத்திய முனிவர் மழை வேண்டி யாகம் நடத்தினார். அவ்வேளையில் கும்பாசுரன் என்ற அசுரன் முனிவர்களை தொந்தரவு செய்து யாகத்திற்கு இடையூறு ஏற்படுத்தினான். கும்பாசுரனை அழிக்க பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரும் பலசாலியுமான பீமசேனனுக்கு தமது கரங்களால் வாளெடுத்து கொடுத்தார் விநாயகப் பெருமான்.
பீமன் அவ்வாளால் அசுரனை அழித்தான். இக்கோவிலின் கருவறையில் வெள்ளிக் கவசத்துடன் கம்பீரமாக விநாயகப் பெருமான் காட்சி அருளுகிறார். பின் நாம் உத்தர கன்னடா மாவட்டத்தில் உள்ள முருதீஸ்வர் கோவில் செல்வோம். இந்த முருதீஸ்வர் கோவிலில் உள்ள சிவபெருமானின் சிலையானது உலகின் மூன்றாவது உயரமான சிவனின் சிலையாகும். முருதீஸ்வர் கோவிலானது கண்டுகா மலை குன்றில் கட்டப்பட்டுள்ளது. இதனை சுற்றி மூன்று பக்கங்களிலும் அரபிக்கடல் உள்ளது. இங்குள்ள சிவ சிலையின் உயரம் 123 அடியாகும். இலங்கை வேந்தன் ராவணன் இரவா வரம் வேண்டி சிவபெருமானை எண்ணி தவம் செய்தான். சிவபெருமான் தமது ஆத்மலிங்கத்தை இமயத்தில் இருந்து கொண்டு சென்று வேறு எங்கும் கீழே வைக்காமல் இலங்கையில் ராவணனுடன் வைத்துக் கொண்டால் அவனுக்கு அழிவில்லை என்றார். எனவே ராவணன் ஆத்மலிங்கத்தை சுமந்து வந்தான். ஆத்மலிங்கத்தை அடைந்து விட்டால் ராவணன் இரவாவரம் பெற்று விடுவான். அது உலக உயிர்களுக்கு ஆபத்து என்பதை அறிந்த மகாவிஷ்ணு விநாயகரின் உதவியை நாடினார். விநாயகர் சிறு பாலகனாக ராவணனிடம் வந்தார். தினமும் மாலை வேளையில் ராவணன் இறை வழிபாடு தவறாமல் செய்வது வழக்கம். இதை அறிந்த விஷ்ணு சூரியன் மாலை வேளையில் மறைவது போல் மாயை செய்தார். ராவணனும் இறை வழிபாடு செய்ய வேண்டும், ஆனால் ஆத்மலிங்கத்தை தரையில் வைக்கக்கூடாது என்பதால் சுற்றும் முற்றும் பார்த்தார். சிறு பாலகனாக வந்த விநாயகரை அழைத்து சிறிது நேரம் ஆத்மலிங்கத்தை கையில் ஏந்தி இருக்கும்படியும் கீழே வைக்க வேண்டாம் எனவும் வேண்டினார். ராவணன் வழிபாடு முடித்து திரும்பும் முன்னரே விநாயகர் ஆத்மலிங்கத்தை கீழே வைத்து விட்டார். விஷ்ணு மாலை வந்ததாக செய்த மாயையை நீக்கினார். இம்மாய நாடகத்தை உணர்ந்த ராவணன் தனது பலம் கொண்டு ஆத்மலிங்கத்தை அகற்ற முயன்றான். ஆனால் அவனால் அது முடியவில்லை. எனினும் அவனின் பலத்தால் ஆத்மலிங்கத்தின் சில பாகங்கள் சில இடங்களில் சிதறின. அவற்றுள் ஒன்று முர்தீஸ்வர் சிவன் கோவில் ஆகும். இச்சிவன் கோவிலை கண்டபின் நாம் முர்தீஸ்வரில் இரவு ஓய்வு பெறுவோம். மூன்றாம் நாள் காலை முர்தீஸ்வரில் காலை உணவு எடுத்துக்கொண்டு கொல்லூர் மூகாம்பிகை கோவில் செல்ல உள்ளோம். இத்திருக்கோவிலானது அம்மனின் 51 சக்தி பீட கோவில்களில் மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலமாக கருதப்படுகிறது. இக்கோவில் கோடச்சத்ரி மலை குன்றுகளின் அடிவாரத்திலும் சௌபர்ணிகா நதியின் தென்புறத்திலும் அமைந்துள்ளது. இக்கோவிலின் பிரதான தெய்வமாக சுயம்பு மூர்த்தியான லிங்கமாகும். லிங்கத்தின் நடுவில் தங்கத்தினால் ஆன வரிகளை உடைய ஒரு பிளவு காணப்படுகிறது.
லிங்கத்தின் இடப்புறம் முப்பெரும் தேவியர்களையும் வலப்புறம் மும்மூர்த்திகளையும் குறிக்கிறது. இதனுடன் 4 கரங்களை உடைய பஞ்சலோகத்தாலான மூகாம்பிகை திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. கொல்லூர் பகுதியில் கம்ஹாசுரன் என்ற அரக்கனின் தொல்லைகளில் இருந்து மக்களை காக்க பார்வதி தேவி அவ்வரக்கனை கொன்று மக்களை காத்தார். பார்வதி தேவியை இங்குள்ள மக்கள் மூகாம்பிகை என்று அழைத்து வழிபடுகின்றனர். ஒரு நாள் தேவி மூகாம்பிகை ஆதிசங்கரர் முன்பாக தோன்றி வேண்டிய வரத்தை கேட்குமாறு பணித்தார். அதற்கு ஆதிசங்கரர் தாம் பிறந்த கேரள மாநிலம் காலடி அருகிலுள்ள சோட்டானிக்கரையில் தேவியின் சிலையை பிரதிஷ்டை செய்து மக்கள் அனைவரும் வழிபாடு செய்வதற்கு ஒரு கோவில் கட்டி வழிபட விரும்புவதாக கூறினார். அதனை தேவி ஒரு நிபந்தனையுடன் ஏற்றுக்கொண்டார். அந்த நிபந்தனை யாதெனில், தேவி ஆதிசங்கரரின் பின்னால் வருவார், ஆதிசங்கரர் பின்னே திரும்பி பார்க்காமல் நடக்க வேண்டும் என்பதாகும். எனினும் ஒரு கட்டத்தில் தேவியின் குரலும் கொலுசு ஒலியும் கேட்காததால் நின்று திரும்பி பார்த்தார் சங்கரர். அங்கு தேவி மூகாம்பிகை லிங்க வடிவில் தங்க ரேகையுடன் சுயம்புவாக அங்கே உருமாறினார். எனினும் கேரள சோட்டானிக்கரை பகவதி அம்மனின் ஆராதனை முடிந்த பிறகே இங்கு மூகாம்பிகைக்கு ஆராதனைகள் நடக்கின்றன என்பது சிறப்பு. இங்கு ஆதிசங்கரர் அமர்ந்து அம்பிகையை வழிபட்ட பீடம் அமைந்துள்ளது. மூகாம்பிகையை தரிசித்த பின்னர் நாம் சிருங்கேரி செல்ல உள்ளோம். கொல்லூரிலிருந்து சிருங்கேரிக்கு மலைப்பாதையில் செல்வோம். அங்கு சென்று மதிய உணவு உண்டபின் சிருங்கேரி சாரதா தேவி கோவில் செல்ல உள்ளோம். சிருங்கேரி சாரதா பீடம் அல்லது சிருங்கேரி சாரதா மடம் தென்னிந்தியாவின் கர்நாடக மாநிலம் சிக்மகளூர் மாவட்டத்தில் துங்கபத்ரை ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. அத்வைத வேதாந்தத்தின் ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியர் சனாதன தர்மம் மற்றும் அத்வைத வேதாந்தத்தை பாதுகாக்கவும் அதை பிரச்சாரம் செய்யவும் இந்தியாவில் 4 பீடங்களை நிறுவினார். அவை தெற்கில் கர்நாடக மாநிலத்தில் ஸ்ருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடம், மேற்கில் குஜராத்தில் துவாரகா சாரதா பீடம், கிழக்கில் ஒரிசாவின் பூரி கோவர்த்தன் பீடம் மற்றும் வடக்கில் உத்தரகாண்டில் ஜோசிமத் பத்ரி ஜோதிஷ் பீடம் ஆகியவை ஆகும். சிருங்ககிரி என்பதே சிருங்கேரி என வழங்கப்படுகிறது. தசரதர் குழந்தை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். இந்த யாகத்தை நடத்தி கொடுத்தவர் ரிஷ்யசிருங்கர் என்ற முனிவர். இவர் விபாந்த முனிவரின் புதல்வர். ரிஷ்யசிருங்கர் என்றால் மான் கொம்பு உடையவர் என்று பொருள். அவர் வாழ்ந்த இப்பகுதி சிருங்கேரி ஆனது. சிருங்கேரியில் ஓடும் புண்ணிய நதி துங்கபத்ரா. துங்கை, பத்ரா ஆகிய இரண்டு நதிகள் இணைந்து ஓடுவதால் இப்பெயர் பெற்றது. இவை இரண்டும் சகோதரி நதிகள் எனப்படுகின்றன.
சிருங்கேரியில் பிரசித்தி பெற்ற சாரதாம்பாள் கோவில் உள்ளது. இங்கு ஸ்ரீசக்கர பீடத்தின் மீது ஜெபமாலையுடன் சாரதா தேவி அன்னை அருள்பாலிக்கிறார். சரஸ்வதி அம்சமான உபயபாரதியிடம் வரம் பெற்று ஸ்ரீசக்கரம் வடித்து தேவியை சாரதா என்ற திருநாமம் சூட்டி ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த தலமே சிருங்கேரி சாரதா அம்மன் கோவிலாகும். சாரதா தேவியை தரிசித்த பின்னர் ஹோர்நாடு அன்னபூரணி கோவில் சென்று காணவுள்ளோம். கர்நாடகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் பள்ளத்தாக்கில் அடர்ந்த காடுகளின் இடையில் பத்ரா என்னும் ஆற்றின் கரையில் இக்கோவில் உள்ளது. அன்னபூர்ணா என்பது அன்னம் மற்றும் பூரணம் என்ற இரு வார்த்தைகளின் இணையாகும். அன்னம் என்றால் உணவு, பூரணம் என்றால் நிறைவு. அனைவருக்கும் உயிர் வாழ பூரண உணவை தருபவளாய் உள்ளவள் அன்னபூரணி அம்மன். இவள் பார்வதி தேவியின் ஒரு அவதாரமாக கருதப்படுகிறாள். சிவபெருமான் பிரம்மதேவரின் அகங்காரத்தை அடக்க எண்ணி அவரின் 5 தலைகளில் ஒன்றை கொணர்ந்தார். அதனால் பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு சாபமிட்டார். அச்சாபமானது சிவபெருமான் கொணர்ந்த அவரது தலை ஒரு பாத்திரம் போல் ஒட்டிக்கொள்ளும். அதில் முழுமையாக உணவு தானியங்கள் நிரம்ப வேண்டும். அதுவரை சிவனின் கையிலேயே ஒட்டியிருக்கும். எவ்வளவு தானியங்களை யார் கொடுத்தாலும் நிரம்புவதில்லை. தன் கணவரின் நிலை கண்டு வருந்திய பார்வதி தேவி அவரது துயரம் நீங்க வேண்டி அன்னபூரணியாய் உருவெடுத்தாள். அவள் பிச்சாண்டியாக இருந்த சிவபெருமானின் கையில் தானியங்களை நிரப்பி அவரின் சாபம் தீர்த்தார். அன்னபூரணியை தரிசித்த பின்னர் அன்று இரவு ஹோரநாடுவிலேயே இரவு ஓய்வு பெறுவோம். மறுநாள் காலை ஹோரநாடுவில் காலை உணவு எடுத்துக்கொண்டு பேலூர் புறப்படுவோம். கர்நாடக மாநிலத்தின் ஹாசன் மாவட்டத்தில் அமைந்துள்ளது பேலூர் சென்னகேசவா கோவில். இது 1117ஆம் ஆண்டு அரசர் விஷ்ணுவர்தரால் ஆரம்பகால ஹோய்சால பேரரசின் தலைநகரான பேலூரில் யாக்கச்சி ஆற்றின் கரையில் அமைக்கப்பட்டது. சென்னகேசவர் என்றால் அழகான கேசவர் என்று பொருள். இது மகாவிஷ்ணுவின் திருக்கோவில். கோவிலில் கட்டடக்கலை, சிற்பங்கள், புடைப்புகள், உரைகள், கல்வெட்டுகள், ஓவியங்கள் ஆகியவை சிறப்பு பெற்றவை. இது வைணவத்தின் முக்கியமான யாத்திரை தலமாக உள்ளது. அரசர் விஷ்ணுவர்தன் அமைத்த பிரதான கோவில் விஜயநாராயணா என்றும், அவரது மனைவி ராணி சந்தலாதேவியால் கட்டப்பட்ட சிறிய கோவில் சென்னகேசவா என்றும் அழைக்கப்படுகிறது.
கோவிலின் கர்ப்பகிரகம் நட்சத்திர வடிவத்தில் உள்ளது. வெளியே ஒரு சுவாரஸ்யமான சிற்பம் உள்ளது. இது ஈர்ப்பு தூண் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு பாறையில் செதுக்கப்பட்டு அதன் சொந்த எடையில் நிற்கிறது. மக்கள் உண்மையில் ஒரு மெல்லிய துண்டு காகிதத்தை அதன் குறுக்கே வைத்து பார்க்கலாம். வைணவ திருக்கோவில் என்பதையும் தாண்டி இதில் சைவம், பௌத்தம், ஜெயின் ஆகிய சமயங்களின் ஓவியங்களும் கோவிலில் அமைந்திருப்பதே இதன் தனிச்சிறப்பு. சென்னகேசவரை தரிசித்த பின் ஹலபேடு செல்வோம். கர்நாடகாவின் ஹாசன் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு நகரம் ஹலபீடு. வரலாற்றில் இவ்விடம் துவாரசமுத்ரா என்று அழைக்கப்படுகிறது. ஹலபீடு என்பதற்கு பழைய நகரம் அல்லது பாழடைந்த நகரம் என்று அர்த்தம். ஹலபீடு கிபி 11ஆம் நூற்றாண்டில் ஹோய்சலா பேரரசின் அரச தலைநகரமாக மாறியது. ஹலபீடு மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கே ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் சஹியாத்ரி மலைகள் அமைந்துள்ளன. இது தாழ்வான மலைகள், கற்பாறைகள் மற்றும் பருவகால ஆறுகளால் சூழப்பட்டுள்ளது. ஹோய்சலேஸ்வரர் கோவில் ஒரு சிவன் கோவிலாகும். இது 12ஆம் நூற்றாண்டில் ஹோய்சல பேரரசை விஷ்ணுவர்தன் ஆண்டு வந்த காலத்தில் கட்டப்பட்டது. இக்கோவில் கிபி 1121ஆம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. அக்காலத்தில் ஹோய்சல பேரரசை ஆண்டு வந்த விஷ்ணுவர்தன ஹோய்சலேஸ்வரன் என அழைக்கப்பட்ட விஷ்ணுவர்தன் என்னும் மன்னனின் பெயரை தழுவியே இக்கோவிலின் பெயர் ஏற்பட்டதாக பதிவுகள் காட்டுகின்றன. இக்கோவில் எளிமையான இரட்டை விமான கோவிலாகும். ஒரு விமானம் ஹோய்சலேஸ்வரருக்கும் மற்றொன்று சாந்தலேஸ்வரருக்கும் உரியது. சாந்தலேஸ்வரர் என்ற பெயர் விஷ்ணுவர்தனின் அரசியாகிய சாந்தலாதேவி பெயரை தழுவி ஏற்பட்டதாகும். நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளை செய்வதற்கு உகந்த சோப்புக்கல் எனப்படும் ஒரு வகை கல்லாலேயே இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவில் முழுவதும் ஜகதி எனப்படும் மேடை ஒன்றின் மீது கட்டப்பட்டுள்ளது. இங்குள்ள இரண்டு கோவில்களும் கிழக்கு நோக்கியவையாக அருகருகே அமைக்கப்பட்டுள்ளன. இக்கோவில்கள் ஒவ்வொன்றுக்கும் முன் மண்டபங்கள் உள்ளன. இரண்டு மண்டபங்களும் இணைக்கப்பட்டனவாய் பெரிதாக காட்சியளிக்கின்றன. இக்கோவில் தென்னிந்தியாவில் உள்ள பெரிய சிவன் கோவில்களுள் ஒன்றாகும். மேலும் இந்திய கட்டடக்கலையின் ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டாக இக்கோவில் இருக்கின்றது. ஹோய்சலேஸ்வரரை தரிசித்த பின் ஹலபீடுவிலேயே மதிய உணவு உண்போம். பின் தர்மசாலா செல்வோம்.
தர்மஸ்தல கோவில் அல்லது தர்மசாலா கோவிலானது 800 ஆண்டுகள் பழமையானது. இது மஞ்சுநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிவன் கோவிலாகும். இக்கோவில் கர்நாடக மாநிலத்தின் தெற்கு கன்னட மாவட்டத்தில் உள்ள தர்மஸ்தலா என்னும் ஊரில் அமைந்துள்ளது. 800 ஆண்டுகளுக்கு முன்னர் குடுமா கிராமத்தில் வாழ்ந்த சமணரான வீரமண்ணா பெர்கடே என்பவரின் கனவில் தோன்றிய தர்ம தேவதை இத்திருத்தலத்தில் மஞ்சுநாதர், சந்திரபிரபா, குமாரசுவாமி மற்றும் கன்னியாகுமரி தெய்வங்களின் விக்கிரகங்களை நிறுவி வழிபடச் சொன்னார். அதன்படியே வீரமண்ணா பெர்கடேயும் 4 தெய்வங்களுக்கும் சன்னதிகள் எழுப்பி வழிபட்டார். இக்கோவிலை நெல்லியடி பீடு இல்லத்தில் வாழ்ந்த வீரமண்ண பெர்கடேயும் அவரது துணைவியார் அம்மு பல்லல்தியும் இணைந்து நிறுவினர். தர்மதேவதை நிறுவ சொல்லிய தலம் என்பதால் இவ்விடம் தர்மசாலா என வழங்கப்படுகிறது. இக்கோவிலை கண்டபின் இரவு தர்மசாலாவில் இரவு உணவை உண்டுவிட்டு ஓய்வு பெறுவோம். நான்காம் நாள் காலை குக்கே சுப்பிரமணிய கோவில் செல்ல புறப்படுவோம். கர்நாடக மாநிலத்தில் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அடர்ந்த காட்டில் குமாரமலையில் இக்கோவில் உள்ளது. இந்த குமாரமலையை பாதுகாக்கும் விதமாக இதன் அருகே 6 தலை பாம்பு வடிவத்தில் சேஷமலை அமைந்துள்ளது. பக்தர்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன் கோவிலுக்கு அருகில் ஓடும் குமாரதாரா என்னும் நதியில் புனித நீராடிவிட்டு குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு செல்வது சிறப்பு. இக்கோவிலின் மூலவர் முருகன் தலை மீது 5 தலை நாகருடன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சமஸ்கிருதத்தில் இத்தலம் குக்ஷி என அழைக்கப்படுகிறது. பேச்சு வழக்கில் குக்கி எனப்படுகிறது. கந்த புராணத்தில் தீர்த்த கஷேத்ரா மகிமணி ரூபணா அத்தியாயத்தில் இத்தலத்தை பற்றி கூறப்பட்டுள்ளது. காஷ்யப முனிவருக்கும் அவரது மனைவி கத்ருவுக்கும் பிறந்தவர்களே நாகர்கள். இவர்களின் தலைவர் வாசுகி என்ற நாகர். சிவபெருமானின் பக்தரும் நாகர்களின் தலைவரான வாசுகி தன்னை கருடன் தாக்காமல் இருப்பதற்காக குக்கே சுப்பிரமணியர் கோவிலில் உள்ள பிலாத்வாரா குகையில் தவம் இருந்தார். இதைத் தொடர்ந்து சிவனின் ஆணையை ஏற்று வாசுகியை தன்னோடு இருக்கும்படி முருகப்பெருமான் அருள் புரிந்தார். வாசுகி பாம்பின் விஷம் பக்தர்களை தாக்காமல் இருக்க கருட கம்பம் இக்கோவிலில் நிறுவப்பட்டுள்ளது. முருகப்பெருமானை வணங்கிய பின் அங்கேயே மதிய உணவு உண்டுவிட்டு மீண்டும் மங்களூரு புறப்படுவோம். மங்களூருவில் உள்ள மங்களாதேவி கோவிலில் செல்வோம்.
மங்களாதேவி கோவில் மங்களாதேவியின் வடிவில் உள்ள பார்வதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனவேதான் மங்களூரு என இவ்விடம் பெயர் பெற்றது. இந்த கோவில் பழமையான கோவிலாகும். இந்த கோவில் கேரளா பாணி கட்டடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. எனவே கோவிலின் பெரும்பாலான அமைப்பு மரத்தால் ஆனது. மைய சன்னதியின் மூலஸ்தானத்தில் மங்களாதேவி அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார். இந்த கோவிலில் 2 அடுக்கு கோபுர நுழைவாயில் உள்ளது. தாராபத்ராவாக அமர்ந்த நிலையில் மங்களாதேவி காட்சி அளிக்கிறார். அவரின் இடப்புறம் ஒரு சிறிய லிங்கம் உள்ளது. இக்கோவிலை கண்டபின் நாம் கத்ரி மஞ்சுநாதர் கோவில் செல்ல உள்ளோம். கத்ரி மஞ்சுநாதர் கோவிலின் மூலவர் சிவபெருமான் ஆவார். கோவிலில் சுமார் 5 அடி உயரமுள்ள லோகேஸ்வரரின் வெண்கலத்தால் ஆன சிலையானது தென்னிந்தியாவில் மிக பழமையானது என்று அழைக்கப்படுகிறது. அலுப வம்சத்தின் மன்னர் குந்தவர்மர் லோகேஸ்வரர் சிலையை நிறுவியதாக கல்வெட்டு கூறுகிறது. சஹ்யாத்ரியில் வாழ்ந்த பரசுராமர் கொடூரமான சத்திரியர்களை கொன்று நிலங்களை காஷ்யபருக்கு அளித்ததாக கூறப்படுகிறது. பரசுராமர் வாழ இடம் வேண்டி சிவபெருமானிடம் வேண்டினார். அவருக்கு காட்சியளித்த சிவபெருமான் கடலி கஷேத்திரத்தில் பரசுராமர் தவம் புரிய வேண்டும். அவ்வாறு தவம் செய்தால் உலகின் நன்மைக்காக தாமே மஞ்சுநாதராக அவதாரம் எடுப்பார் என்றும் சிவபெருமான் பரசுராமரிடம் உறுதியளித்தார். சிவபெருமானின் கட்டளைப்படி பரசுராமர் தமது கோடரியை கடலில் எறிந்துவிட்டு தவம் செய்ய ஒரு இடத்தை உருவாக்கினார். பரசுராமரின் வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் பார்வதி தேவியுடன் மஞ்சுநாதராக தோன்றி உலக நன்மைக்காக கத்ரியில் தங்கினார். மஞ்சுநாதரின் கட்டளைப்படி சப்தகோடி மந்திரங்கள் 7 தீர்த்தங்களாகின. இக்கோவிலின் பின்புறம் இயற்கை நீரூற்று உள்ளது. அதற்கு கோமுகம் என்று பெயர். KASI யின் பாகீரதி ஆற்றில் இருந்து தண்ணீர் பாய்கிறது என நம்புவதால் இதற்கு KASI பாகீரதி தீர்த்தம் என்று பெயர். பெரும்பாலான பக்தர்கள் இந்நீரூற்று நிரம்பும் 9 குளங்களில் ஏதேனும் ஒன்றில் குளித்த பின்னர் இறைவனை தரிசனம் செய்கின்றனர். மஞ்சுநாதரை தரிசனம் செய்து நாம் நமது கர்நாடகா கோவில் சுற்றுலாவினை இனிதே நிறைவு செய்வோம். அன்று இரவு 11:30 மணியளவில் நாம் மங்களூருவிலிருந்து தமிழகம் செல்ல தொடர்வண்டி ஏறுவோம். மறுநாள் மாலை 4 மணியளவில் நாம் சென்னை வந்தடைவோம். கர்நாடகத்தின் கலைவண்ணமிக்க கோவில்களை பற்றியும் கர்நாடக கோவில் சுற்றுலா தொகுப்பினை பற்றியும் விவரமாக கேட்டறிந்த GV tour planners நேயர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவது நான் உங்கள் ஜெயஸ்ரீ. அடுத்த காணொளியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.